வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு கூடுதலாக 10,650 இடங்களை ஏற்படுத்த தேசிய மருத்துவ ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று சென்னையில் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். தேனியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உடனடியாக நிவாரணப் பணிகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக 10,650 இடங்களை ஏற்படுத்துவதற்கு தேசிய மருத்துவ ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் சுதந்திர தின உரையில் அடுத்த 5 ஆண்டுகளில் 75,000 மருத்துவ படிப்புக்கான இடங்கள் ஏற்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் இதற்கான ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதனை செய்தியாளர்களிடம் தெரிவித்த தேசிய மருத்துவ ஆணையத்தின் தலைவர் டாக்டர் அபிஜித் சேத், 41 அரசு மற்றும் 129 தனியார் கல்லூரிகளில் இந்த இடங்கள் ஏற்படுத்தப்படுவதாக தெரிவித்தார். 41 புதிய மருத்துவக் கல்லூரிகளை தொடங்குவதற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதன் மூலம் நாட்டில் செயல்படும் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை 816ஆக அதிகரித்துள்ளதாகவும் டாக்டர் அபிஜித் சேத் கூறினார். விண்வெளியில் இந்தியா சார்பில் 52 டன் எடை கொண்ட ஆய்வு மையம் அமைக்கப்பட உள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பு ஐயா வைகுண்டசாமி கோயிலில் தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
இந்தியாவுக்காக விண்வெளி மையம் வந்து விண்வெளியில் அமைக்கிறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க தலைமையில் தான் அந்த ஒர்க் நடந்துட்டு இருக்கு. 2 டன் எடை உள்ள ஒரு விண்வெளி மையமாகும். அதுல முதல் கட்டமாட்டு உள்ளதுக்கு வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் வந்துருக்கு. அது வந்து 2028ல அனுப்பப்படும். அதை அனுப்பிட்டு மீதி நாலு இதும் கொண்டு போய் அசம்பிள் பண்ணி 2035ல விண்வெளி மையம் நிறுவப்படும். இஸ்ரோ பார்த்தீங்கன்னா இந்த வருஷமே ஒரு அஞ்சு ஆறு ராக்கெட் அடுத்த மாசம் முதல் வாரத்துல வந்து தொலை தொடர்பு செயற்கைக்கோள் ஒன்று அனுப்ப போறோம். அதுக்கு பிறகு வந்து இப்போ அமெரிக்காவில இருந்து ஒரு 6000 கிலோ எடைக்குள்ள ஒரு தொலை தொடர்பு செயற்கைக்கோள் கமர்ஷியல் மூலமாட்டு நம்ம ராக்கெட்ல, நம்ம மார்க்கெட் ராக்கெட்ல அனுப்புறதுக்கு அந்த செயற்கைக்கோள் வந்தாச்சு, இந்தியாவுக்கு வந்தாச்சு. அது வந்து டிசம்பர்ல இருக்கும்.
வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று சென்னையில் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். பல்வேறு மாவட்டங்களின் ஆட்சியர்களும் காணொலி வாயிலாக இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்றனர்.
தேனியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய இழப்பீட்டினை திமுக அரசு வழங்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த மாவட்டத்தில் பெய்த தொடர் மழை காரணமாக இதுவரை இல்லாத அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் திமுக அரசு அலட்சியமாக இருந்ததே இந்த பாதிப்புக்கு காரணம் என்றும் அவர் கூறியுள்ளார். முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உடனடியாக தேனிக்கு விரைந்து சென்று மீட்புப் பணியை விரைவுபடுத்த வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கோரியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12%-இலிருந்து 5% குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5% குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திருமதி அமுதா கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வங்கக்கடலில் நாளை மறுநாள் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார்.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. வருகின்ற 21ஆம் தேதி வாக்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அதற்கடுத்த 48 மணி நேரத்தில் வலுப்பெற வாய்ப்பு உள்ளது. 23-இலிருந்து 25 அக்டோபர் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது.
கோவை, நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், தேனி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் திருமதி அமுதா கூறினார். இதற்கிடையே மாநிலம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. கோவை மாவட்டம் ஆனைமலையை அடுத்த பாலாற்றின் மையப்பகுதியில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் சிக்கிய காவலாளிகள் இருவரை தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்னர் பாதுகாப்பாக மீட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அடுத்த பாலாற்றின் மையப்பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் என்பதால் இங்கு ஏராளமான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று மாலை முதல் ஆனைமலை சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. பாலாற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஆஞ்சநேயர் கோவிலை வெள்ளம் சூழ்ந்ததால் கோவிலில் இரவு காவலர்களாக பணியாற்றி வரும் மகாலிங்கம் மற்றும் ஜெயக்குமார் ஆகியோர் வெள்ளத்தில் சிக்கினர். தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேர போராட்டத்திற்கு பிறகு இருவரையும் கயிறு கட்டி கரைக்கு அழைத்து வந்தனர். இந்த கோவிலுக்கு புதியதாக மேம்பாலம் கட்டித்தர வேண்டும் எனவும் இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
திருப்பூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று நள்ளிரவு முதல் விடிய விடிய பெய்த கனமழையின் காரணமாக அவிநாசியை அடுத்த நடுவச்சேரி கிராம பகுதிகளில் உள்ள குளம் மற்றும் குட்டைகள் நிறைந்து சாலைகளில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் நடுவச்சேரியிலிருந்து சிலுவைபுரம் செல்லும் சாலை முழுவதும் தண்ணீர் நிரம்பி ஓடுவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அசம்பாவிதங்கள் ஏதும் நடக்காத வண்ணம் பாதுகாக்க முன்னெச்சரிக்கையாக அவிநாசி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அடுத்துள்ள நடுவச்சேரி பகுதியிலிருந்து சபரீஷ்.
உதவி பேராசிரியர் நியமனங்களுக்கான நிபந்தனைகளை தமிழக அரசு களைய வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆசிரியர் தேர்வு வாரியம் சார்பில் வெளியிடப்பட்ட உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான அறிவிக்கையில் இடம்பெற்றுள்ள விதிமுறைகள் நடைமுறைக்கு ஏற்புடையதாக இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு அவற்றை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கோரியுள்ளது. மாவட்டச் செய்திகள். கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் தற்காலிக கடைகள் அமைத்த சிறு வியாபாரிகள் 40க்கும் மேற்பட்டோர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். துபாயிலிருந்து தூத்துக்குடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்ட கண்டெய்னரில் பேரிச்சம்பழத்திற்கிடையே வைக்கப்பட்டிருந்த 3 கோடி ரூபாய் மதிப்பிலான சிகரெட்டுகளை வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் உதகை இடையேயான மலை ரயில் சேவை மண் சரிவு காரணமாக இன்று ரத்து செய்யப்பட்டது. விளையாட்டுச் செய்திகள். உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா வெள்ளிப்பதக்கம் வென்றார். குவஹாட்டியில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆசிய பாரா டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. சீனாவின் பீஜிங்கில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் ஜெஹன் மதனும் மகளிர் இரட்டையர் பிரிவில் சோனல்பென் ராஜலட்சுமி இணையும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். இப்போட்டியில் இந்தியா 5 வெண்கலப் பதக்கங்களை கைப்பற்றியது. ஆசிய படகு சாம்பியன் போட்டியில் இந்தியா இன்று 1 தங்கம், 3 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. வியட்நாமில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பால்ராஜ் பன்வார் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் இரட்டையர் பிரிவுகளில் சல்மான்கான் ஜஸ்பிந்தர் சிங் இணை வெள்ளிப் பதக்கத்தையும் நிதின் தியோல் பர்விந்தர் சிங் இணை வெண்கலப் பதக்கத்தையும் வென்றது. ஆடவர் குழு பிரிவில் 2 வெள்ளிப் பதக்கங்களும் மகளிர் குழு பிரிவில் 1 வெண்கலப் பதக்கமும் இந்தியாவிற்கு கிடைத்தது. இப்போட்டியில் இந்தியா 3 தங்கம், 5 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கு கூடுதலாக 10,650 இடங்களை ஏற்படுத்த தேசிய மருத்துவ ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இன்று சென்னையில் அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். தேனியில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உடனடியாக நிவாரணப் பணிகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. உலக ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா வெள்ளிப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.